ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பத்தே நான் குளிச்சுட்டு வந்தேன். சிம்பிளாக மேக்கப், பெருசாக பண்ண மாட்டேன். சும்மா சிம்பிளாக பவுடரு, சிம்பிளாக பவுடர் அடிக்கிறோமா. என் மேக்கப் இவ்வளோதான். எல்லாம் இந்த 3000, 4000, 5000 கட்டி மேக்கப் போய் பண்ணுவாங்க. ஒரு சோப்பை போடுவேன், மூஞ்சியை கழுவுவேன். ஒரு பவுடர், அது ஒரு துளின்னு, ஓக்கிள் சாண்டல் ஒரு துளின்னு, அவ்வளோதான். சும்மா சாம்பிள், அவ்வளோதான். எங்கள் பூஜா குட்டிக்கு இதே தான், வேறு எந்த இதுவும் கிடையாது. எங்கள் பூஜாவுக்கு இதே தான் பண்ணுவேன். நானும் இது இப்படித்தான் பண்ணிக்குவேன். இவ்வளோதான். இதை எடுக்கிறோம். ஆனால் குளிக்கும்போது கஸ்தூரி மஞ்சள், கோபுர மஞ்சள் இது போட்டு பொம்பளைய வந்து வீடான வீட்டில் மஞ்சள் போட்டு குளிக்கணும். மஞ்சள் இல்லாமல் குளிக்கவே கூடாது. புள்ள பொம்பளையாக இருந்தால் புள்ளைய நம்ம பொம்பளையாக பிறந்துட்டாலே மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்கணும். மஞ்சள் இல்லாமல் குளிக்கக்கூடாது. வேறு எதுவும் போட மாட்டேன். மஞ்சள், குளிக்கிற சோப்பு, அவ்வளோதான். வேறு எந்த அது இது. இதுக்கு வந்து சிவக்காத்தூள், தலைக்கு வந்து சிவக்காத்தூள், இவ்வளோதான். சிம்பிளான மேக்கப்பு இவ்வளோதான். நேரம் பொட்டு எடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான். இதுதான் நம்ம மேக்கப்பு. இதுலேயே கொஞ்சம் எடுத்து என்ன பண்ணுறோம், அவ்வளோதான். அச்சாச்சா, ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம்? குங்குமம், குங்குமம், குங்குமம் வந்து இவ்வளோதான். வேற லெவலியே அது இது என்னத்தோ கிருமியை போட்டு தொடங்கிக்கிட்டு அது அந்த வேலை வைக்குது, இது இந்த வேலை வைக்குது. இது எதுக்கு? எதுக்குங்க தேவையில்லாத வேலை? காசுக்கு பிடிச்ச கேடா. ஒன்றும் வேண்டாம். நீங்கள் மஞ்சளாக தேய்ச்சி குளிங்க. எந்த இது மூஞ்சியில் ஏதாச்சும் வருதான்னு பாருங்க, எதுவுமே வராது. இது நம்ம மாதிரி இருக்கவங்களுக்கு. இப்போ வந்து என்னென்னமோ பண்ணுறாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம அந்த காலத்தில் என்ன பண்ணோமோ அதை அந்த காலத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இவ்வளோதான்.